இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, எத்தலத்தில் உள்ள முருகனுக்கு அபிடேக பிரியன் அப்படின்ற பெயர் வழங்கப்பட்டிருக்கு? எத்தலத்தில் உள்ள முருகனுக்கு அபிடேக பிரியன் அப்படின்ற ஒரு பெயர் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றதான் இன்றைய வினா. வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். Option A Tiruchendur, option B Palani, option C Swamimalai, option D Pazhamudircholai. எத்தலத்தில் உள்ள முருகனுக்கு அபிடேக பிரியன் அப்படின்ற பெயர் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த கேள்விக்கான பதில் ஆப்ஷன் பி பழனி. பழனியில் இருக்கக்கூடிய முருகனுக்கு தான் அபிடேக பிரியன் அப்படின்ற பெயர் வழங்கப்பட்டிருக்கு. இந்த வினா எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா அதற்கான குறிப்பையும் நான் இப்போது உங்களுக்கு நான் காமிக்க போறேன். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த நூலினுடைய பெயர், நம்ம தொடர்ச்சியா எந்த நூலில் இருந்து வினாக்களை எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா தமிழ் பண்பாட்டு வரலாறு இரண்டாம் பாகம். ஆசிரியருடைய பெயர் வந்து சே வைத்தியலிங்கன். இவர் எழுதின தமிழ் பண்பாட்டு வரலாறு அதனுடைய இரண்டாம் பாகம். இந்த நூல்ல இருந்து தான் பக்கம் 472வது பக்கத்துல இந்த வினா எடுக்கப்பட்டிருக்கு. நன்றி.